Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய பேர் ஜானகி. எனக்கு திருமணமாகி இப்பொழுது ஏழு வருடங்கள் ஆகிறது. நான் ஒரு காதல் திருமணம் தான் செய்து கொண்டேன். எங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் ஒரு புதிய பில்டிங் ஒன்று இருக்கிறது. அதில் எலக்ட்ரிஷியன் வேலை செய்யும் எனது காதலன். அவர் எப்பொழுதும் அடிக்கடி இங்கிட்டும் அங்கிட்டும் போறப்ப எல்லாம் என்னை பார்த்து கொண்டே போவார். எங்கள் இருவருக்கும் ஒரு கட்டத்தில் பிடித்தும் போனது. நாங்கள் இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டோம். அவரது ஊர் என்ன வேது என்று நான் எங்கிட்டும் விசாரிக்கவும் இல்லை. அவரை நம்பி மட்டுமே நானும் திருமணம் செய்து கொண்டேன். எனது வாழ்க்கையும் நல்ல முறையில் தான் போய்க் கொண்டிருந்தது. அப்போது என்னை ஒரு ஒரு நகரத்தின் வீட்டில் வாடகைக்கு என்னை தங்கி வைத்தார். இவர் எப்பொழுதும் வீட்டு வேலைகளுக்காக சென்று விடுவார். நான் தான் வீட்டில் எப்பொழுதும் வெறுமையாக தனியாளாக இருந்து கொண்டிருந்தேன். நானும் பிரெக்னட்டாய் ஆகிவிட்டேன். என் கணவர் என் வீட்டிற்கு வேணுங்கிற அளவுக்கு வருமானத்தையும் கொடுத்தார். அப்போது அவர் குடிக்கவில்லை. எனக்கு முதல் குழந்தையே இரட்டை குழந்தைகள். குழந்தைகளும் நல்ல முறையால் ஒரு பத்து மாசத்தில் பிறந்து முடிந்தனர். ஒரு குழந்தையின் பேரு ஆலினா, இன்னொரு குழந்தையின் பேரு ஆல்பினா. எனக்கும் நல்ல முறையில் இரு செல்வங்களை கொடுத்துவிட்ட கடவுளுக்கு நன்றி கூறிவிட்டு, எனது கணவர் மட்டும்தான் வேலைக்கு செல்கிறார். அதனால் குடும்ப வருமானங்கள் பற்றாமல் போனது. ஒரு கட்டத்தில் என் கணவரும் அடிக்கடி வீட்டுக்கு வருவதில்லை. எப்போதாக தான் வந்து கொண்டிருந்தார். அப்போது என் குழந்தைகளுக்கும் நான்கு வயதாகிவிட்டது. அதன் பிறகு நான் மறுபடியும் கருத்தரித்தேன். அப்போது இந்த குழந்தை வேண்டாம் என்று நான் முடிவெடுத்தேன். ஆனால் எனது கணவர் தான் நம்மளுக்கு ஒரு ஆண் வாரிசு இருக்க வேண்டும் என்று கூறினார். வறுமையோ எவ்வளவு கஷ்டம் இருந்தாலோ ஒன்றாகத்தான் ஒரு ஏழு ஒரு அஞ்சரை வருஷம் வாழ்ந்து கொண்டு வந்தோம். அப்போது திடீரென்று என் கணவரிடம் பல வகையான மாற்றங்கள் இருந்தது. நான் என்னவென்று யோசித்த போது அவர் வேறொருவரிடம் பேசிக்கொண்டிருந்தார். இதை நான் கண்டித்தேன். உடனே அவரும் உன் வேலையை பார்த்து கொண்டு போய், எனக்கு தெரியும் என்று சொன்னார். பின்பு எனக்கு அவரை பிடிக்கவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக வெறுப்புகள் அதிகம் வர ஆரம்பித்தன. அதன் பின்பு நானும் என் கணவரை வெறுக்க ஆரம்பித்ததிலிருந்து தினம் தினம் சண்டைகள் வர ஆரம்பித்தது.
எனக்கு மூன்றாவது குழந்தையும் பிறக்கிற அந்த ஒரு நொடி. அப்போது சண்டையில் என்னை தள்ளிவிட்டார். அதனால் எனக்கு இடுப்பு வலி வந்துவிட்டது. உடனே மருத்துவமனைக்கும் என்னை அழைத்து சென்றார். அப்பொழுது எனக்கு மூன்றாவது குழந்தையும் பிறந்து விட்டது. அந்த குழந்தையும் பெண் என்பதால் என் கணவர் என்னை விட்டுட்டு என் குழந்தைகளையும் விட்டுட்டு ஓடிவிட்டார். அவருக்கு ஒரு வேற ஒரு துணை கிடைத்ததால் எங்களை மறந்துவிட்டு சென்று விட்டார். அதன் பிறகு என்ன செய்வதென்று அறியாமல் நானும் பக்கத்தில் உள்ள துப்புரவு வேலைகளுக்கு செல்வேன். என் குழந்தைகளையும் தான் தூக்கி கொண்டு செல்வேன். வேறு வழி இல்லை. என் குழந்தைகளை யாரிடம் ஒப்படைப்பது என்று என் என் குழந்தைகளையும் கையில் ஏந்தி கொண்டு இரு குழந்தைகளையும் நடக்க வைத்து கூட்டிச் செல்வதால் அங்கே உள்ள தெரு மக்கள்களும் எனக்கு உதவி செய்வார்கள். ஒரு கட்டத்தில் அவர்களும் எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுப்பார்கள். ஏனென்றால் அவங்க வீட்டில் இருக்கிற துணிமணிகள், மற்றபடி வீட்டில் இருக்கிற விளையாட்டு பொருட்கள், வீட்டில் இருக்கும் தின்பண்டங்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுப்பார்கள். அதை வைத்துதான் நானும் என் வாழ்க்கையை என் மூன்று குழந்தைகளோடு ஓட்டி கொண்டிருக்கிறேன். இதில் வர வருமானங்கள் மற்றபடி என் வாழ்க்கையில் இவ்வளவு இன்னல்களை சந்திப்பேன் என்று நான் நினைக்கவில்லை. என் கணவரை நம்பி வந்த எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை. அதன் பிறகு என் குழந்தைகளை ஒரு நாளும் நான் கைவிட்டிடக் கூடாது என்று யோசித்தேன். அதன் பிறகு நானும் என் குழந்தைகளுக்கு அயராது பாடுபட்டு கொண்டிருந்தேன். அதன் பிறகு நானும் என் மகள்களும் ஒன்றாகத்தான் இருப்போம். எங்கு சென்றாலும் தனியாக செல்ல மாட்டோம். வாழ்க்கை எளிமையாகவே இருந்ததில்லை. என் நான் சிறுமியாக இருந்தபோது என் அம்மாவும் இறந்து விட்டார். என் கடைசி மகள் குழந்தையாக இருந்தபோது என் கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். அவர் யார் கூடவோ சென்று விட்டார், திரும்பி வரவதில்லை. அவர் ஒருபோதும் என்னை போனில் கூட அழைப்பதில்லை. அவர் ஒருபோதும் எனக்கு பணமும் அனுப்புவதில்லை. அவர் எங்களை பற்றி முழுமையாக மறந்துவிட்டார். அன்று முதல் மூன்று மகள்களையும் தனியாகத்தான் வளர்த்து வருகின்றேன். எனக்கு உதவ எந்த குடும்பமும் இல்லை. எனக்கு பெரிய வீடு இல்லை. எனக்கு கூடுதல் பணமும் கிடைப்பதில்லை. இருக்கிற வேலையை வைத்து என் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருந்தேன். ஒவ்வொரு நாளும் கவலைப்படுகின்றேன். எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லை. என் நான் எனக்கு கல்லூரி பட்டப்படிப்பும் இல்லை. எனக்கு கை கொடுக்க என் கணவனும் இல்லை. அப்போது இப்போது எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தேன். அதனால்தான் என் வாழ்க்கையும் இப்படி ஓடிக்கொண்டிருந்தது.
நான் ஒரு துப்புரவு பணியாளராக வேலை செய்கின்றேன். எனக்கு நிரந்தரமாக இந்த நிறுவன ஏஜென்சியும் இல்லை. ஒவ்வொரு மாதமும் துப்புரவு தேவைப்படும் வீடுகள் மற்றும் அலுவலகங்களை தேடி கொண்டு செல்வேன். அப்போது அவர்கள் கொடுக்கும் பொருட்கள், மற்றபடி மீதி இருக்கும் சாப்பாடுகள் இவை அனைத்தையும் என் பிள்ளைகளுக்கும் எனக்கும் எடுத்துக்கொள்வேன். குப்பைகளை வெளியே எடுத்து கொண்டு போடுகின்றேன். சில நல்லவர்கள் எனக்கு கொஞ்சம் காசுகளும் கொடுப்பார்கள். மற்றவர்கள் கொடுக்கவும் மாட்டார்கள். நான் அதை கேட்கவும் மாட்டேன். அவருக்கு விருப்பம் இருந்தால் கொடுப்பார்கள். என் மகள்களுக்கு துணிமணியை வாங்கக்கூட வேண்டும். நான் வாடகை செலுத்த வேண்டும். நான் சோர்வாக இருக்கும் போது கூட வேலை செய்கின்றேன். நான் உடல்நிலை சரியில்லாத போது கூட வேலை செய்கின்றேன். நான் அழ வேண்டும் என்று நினைக்கும் போது வேலை செய்கின்றேன். வேலைக்கு போகலை என்றால் என் மகன்களின் தூக்கமும் போய்விடும். அவர்கள் அந்த சாப்பிட்ற கொஞ்ச நஞ்ச சாப்பாடும் கிடைக்காமல் போய்விடும். அந்த பயத்திலே எவ்வளவு காய்ச்சல்கள் வந்தாலும் உடனே அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு தன் குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்து கொள்வார்கள். நான் உங்களை நேசிக்கின்றேன் என்று மெதுவாக சொன்னேன். ஆனால் அவர் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று நான் ஒவ்வொரு நொடி பொழுதும் நினைத்து கொண்டே இருப்பேன். அவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். நான் இது இதுவரை அனுபவிக்காத அனைத்தையும் அவர்கள் பெற வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆனால் என் வாழ்க்கை மிகவும் கடினமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் குளிர்த்த மாலை தாமதமாக சுத்தம் செய்யும் வேலைக்கு பிறகு என் மகள்களை வீட்டிற்கு அழைத்து சென்று கொண்டிருந்தேன். வானிலை மிகவும் மோசமாக இருந்தது. அதிக பலத்த காற்றால் குழந்தைகள் எல்லாம் நடுநடுக்க சென்று விட்டனர். அவர்கள் ஒரு கட்டத்தில் அங்கிட்டு வரும் ஒரு காரில் ஒன்றில் இடித்து ஆக்சிடென்ட் ஆகிவிடும். அப்போது இதோ கொஞ்ச நேரம்தான், நாம் விரைவில் நம் வீட்டிற்கு சென்று விடுவோம் என்று தன் குழந்தைகளிடம் கூறிக்கொண்டிருந்தாள். அவளை இன்னும் நெருக்கமாக இழுத்து என் சாவல் என் சால்வாய்களால் போற்றிக் கொண்டேன். நான் வீட்டிற்கு செல்ல என் மூன்று குழந்தைகளையும் கொண்டு கொண்டு போய் அவர்களுக்கு குளிர் தாங்க முடியாமல் இருந்த சால்வைகளை எடுத்து போத்திவிட்டேன். அதன் பிறகு நான் என் கண்களை திறந்து பார்த்தபோதுதான் எனக்கு தெரிந்தது, ஒரு வெள்ளை நிற ஆடை உடைய மனிதர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்று. அவர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று கேட்கிறார்கள். ஆனால் அவர்கள் உடல் நல்லாவே இருக்குது என்று டாக்டரும் சொல்லுகிறார். என் கைகள் பலவீனமாக இருந்தன. பின்னர் என் முன்தினம் நடந்த விபத்து எனக்கு நினைவுக்கு வந்தது. என் மகள்கள் எங்கே? நான் பேச முயன்றேன். என் மகள்கள் மூன்று பேர்வையும் என்னிடம் பேச விடுங்கள் என்று கூறினேன். என் தொண்டையை வலித்தது. என் செவிலியர் என்னிடம் வந்தார். அவர் அன்பாகவே தெரிவித்தார். அதிகம் அசை வேண்டாம் என்று அவள் சொல்வாள்.
உங்களுக்கு ஒரு மோசமான விபத்து ஏற்பட்டுள்ளது என்றேன். என் மகள்கள் என்று நான் மெதுவாக கேட்டேன். என் மகள்கள் எங்கே என்று கேட்கும்போது உங்கள் மகள்களில் மூவருவரும் சேஃபாகத்தான் இருக்கிறார்கள் என்று கூறினார்கள். பின்பு சில சில நிமிடங்களுக்கு பிறகு கதவும் திறந்தது. மூன்று சிறிய உருவங்கள் அறைக்குள் ஓடி வந்தன. என் அம்மா அவர்கள் என்று கத்திக்கொண்டு அவர்கள் என்னை கைப்பிடித்தனர். கட்டிப்பிடித்து அணைத்து என் கைகளை பிடித்தனர். என் முகத்தை முத்தமிட்டனர். நான் அழ ஆரம்பித்தேன். உடனே டாக்டர் அறைக்குள் வந்தார். அவர் தீவிரமாக தெரிந்தார். அவரிடம் ஒரு கெட்ட செய்தி இருந்தது. உங்களுக்கு கால் உடைந்துள்ளது என்று அவர் சொன்னார். உங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவை. குணமடைய உங்களுக்கு நேரம் தேவை. எனக்கு பீதி ஏற்பட்டது. அதனால் நான் ஒரு குழப்பங்களுக்காக வேலை செய்ய வேண்டும். நான் வாடகை செலுத்த வேண்டும். என் மகள்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். டாக்டர்ஸ் டாக்டர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பின்னர் எனக்கு இன்னும் மோசமானது ஒன்று நினைவுக்கு வந்தது. நான் ஒரு நண்பரிடம் கடன் வாங்கியது துப்புரவு பொருட்கள் விற்பதில் விபத்தில் அழிந்துவிட்டன. மேலும் மோசமான பகுதி என்னவென்றால், நான் விபத்து போது ஒரு ஆடம்பரமான கடையின் முன்பகுதியை தவறுதலாக மோத சேதப்படுத்தி விட்டேன். உரிமையாளர் இருபதாயிரம் ரூபாய் அபராதம் போட்டுவிட்டார். என் கைகளால் முகத்தை மூடிக்கொண்டு அழுதேன். என் மகள்கள் என்னை அணைத்து கொண்டார்கள். அவர்களும் அழுதார்கள். நாளை நம்பிக்கையை இழந்தேன். மறுநாள் எதிர்பாராத ஒன்று நடந்தது. என் கதை இணையத்தில் பரவியது. மக்கள் என்பதை பற்றி படித்தனர். மகள்களின் பாடங்களை மக்கள் பார்த்தார்கள். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று அவர்களுக்கு தெரியும். நான் நல்லவர்கள் பணமும் அனுப்புவார். அவர்கள் எனக்கு உதவ விரும்புகின்றார்கள். பின்னர் ஒரு நாள் எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பும் வந்தது. எனது கடினமான குரல், நான் உங்கள் கதையை கேட்டேன் என்று அவர் சொன்னார். நான் உங்களுக்கு உதவ விரும்புகின்றேன் என்றார். நான் பயந்தேன். நீங்கள் யார் என்று கேட்க, நீங்கள் விரைவில் என்னை பார்ப்பீர்கள் என்று அவர் சொன்னார். இரண்டு நாட்களுக்கு பிறகு ஒரு குழுவினர் மருத்துவமனைக்கு வந்தார்கள். அவர்கள் பூக்களை கொண்டு வந்தார்கள். என் மகள்களுக்கு புதிய ஆடைகளை கொண்டு வந்தார்கள். பின்னர் ஒரு இளைஞன் உள்ளே வந்தார். அவனுக்கு அன்பான கணவரும் இருந்தார். என் அவன் என்னை பார்த்து சிரித்தான். என் அருகில் உட்கார்ந்தான். உங்களுக்கு என்னை தெரிகிறதா என்று கேட்டான். அவள் எனக்கு உங்களை தெரியும் என்றான். நான் குழப்பமடைந்தேன். நீங்கள் ஏன் எனக்கு உதவ விரும்புகிறீர்கள் என்றேன். அவர் சிந்தித்தார். ஏனென்றால் என்னால் உங்களுக்கு உதவ முடியும் என்றார். நான் அழ ஆரம்பித்தேன். என்னை சொல்வதென்று எனக்கே தெரியவில்லை. அவர் என் கைகளை தொடர்ந்து நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை என்றார். சில நாட்களுக்கு பிறகு நம்ப முடியாத ஒன்று நடந்தது. அந்த இளைஞன் அந்த குழுவின் ஒரு மருத்துவரை கட்டணத்தை செலுத்தினார். நான் இனி கவலைப்பட வேண்டியதில்லை. என் கால்கள் சரியானவை. அதனால் ஒரு அது மட்டுமல்ல, ஒரு நாள் அவர்கள் என்னையும் என் மகளையும் ஒரு புதிய இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். அது ஒரு வீடு, ஒரு பெரிய அழகான வீடு. இது உங்களுக்கானது என்று அவர்கள் சொன்னார்கள். நான் அவர்களை பார்த்து என்னால் பேச முடியவில்லை என்று கூறினேன். எனக்காக என்று நான் மெதுவாகவே கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் சொன்னார்கள், நீங்கள் இனி வாடகை செலுத்த வேண்டியது இல்லை, இது உங்கள் வீடு என்றார். நான் மாட்டிவிட்டேன். அழுது கொண்டே இருந்தேன். என் மகள் என் மகள்களும் அழுது கொண்டிருந்தார்கள். அவர்கள் என்னை கட்டி பிடித்தவை கட்டி பிடித்ததையே நினைத்து அவரால் சந்தோஷமாக இருந்து கொண்டிருந்தார்கள். அது நிஜம். என் மகள்களை அணைத்து கொண்டு தனக்கு ஒரு வீடு கிடைத்து விட்டது என்று மெதுவாக சொன்னான். அந்த இளைஞன் என்னிடம் உங்கள் மிக பெரிய கனவே அதுதானே என்று கூறினார். நான் இன்னும் கண்ணீரை துடைத்தேன். நான் ஒரு பேக்கரியை ஒன்று திறக்க வேண்டும், அதற்காக நீங்கள் கொஞ்சம் சன்மானமாக பணம் தருவீர்களா என்று நான் கேட்டேன். அப்போது எனக்கு ஒரு கைமாறு இருக்கிறது, நான் இப்போது பணம் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி பணமும் அவர் கொடுத்தார். ஒரு கட்டத்தில் நாங்கள் அதை பற்றி யோசிக்கவும் ஆரம்பித்தேன். சில மாதங்களுக்கு பிறகு நான் என் சொந்த பேக்கரியவும் திறந்தேன். அதில் ஒரு புதிய ரொட்டிகள் மற்றும் அதற்கு சுவையான ஸ்வீட்ஸ்கள், மற்றபடி கார வகைகள், பப்ஸுகள் என்று விதவிதமாக செஞ்சு அதில் அடுக்கி வைத்தேன். நான் ஒரு தொழிலதிபர். நான் வலிமையானவன். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். அந்த இளைஞனை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். அவர் என்னை வாழ்க்கையை மாற்றிவிட்டார். அதனால் என் மனதில் ஒரு பெரிய ஓடிக்கொண்டிருந்தது. இளைஞர் எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய உதவியை செய்ய வேண்டும் என்று. தினம் தினம் அந்த ஒரு கவலை என் மனதை உறுத்தி கொண்டதே இருந்தது. ஆனாலும் அவர் எனக்கு ஒரு முக்கியமான பாடலு பாடத்தை கற்றுக் கொடுத்தார். இந்த உலகில் நல்லவர்கள் மற்றபடி நல்லவர்களும் இருக்கிறார்கள், உதவ விரும்பும் மக்களும் இருக்கிறார்கள். சில சமயங்களில் அற்புதங்களும் நிகழும். நான் ஒன்றுமில்லாமல் ஆரம்பித்தேன். இப்போது எனக்கு எல்லாமே இருக்கிறது. ஒரு வீடு, ஒரு வேலை, எனது தொழில். யார் என்று தெரியாத ஒரு இளைஞன் கடவுள் மாதிரி என் வாழ்க்கையின் நடுவில் வந்து என் வாழ்க்கையை மாற்றினான். அதன் பின்பு சில மாதங்களுக்கு பிறகு அதே இளைஞர் என் பேக்கரியில் தனியாக சாப்பிட்டு வந்திருந்தார்.
கையிலேயே ரெடியே ரொட்டியை பரிமாறினேன். சில நிமிடங்களுக்கு பிறகு அவரிடம் மெதுவாக கேட்டேன், நீங்கள் எனக்கு இவ்வளவு பெரிய உதவியை செய்தது காரணம் என்னவென்று. அதை நீங்கள் தவறாக எடுத்துக்க கொள்ள வேண்டாம். இதை இன்னமுமாம் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறினார். பின்பு அவர் சிறிது மௌனமாகவே சிரித்தார். ஏனென்றால் பின்னர் சிறிது கவலையோடு என் என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூற, ஒரு நாள் இரவு பொழுதில் என்னுடைய பிஸ்னஸ் காரணமாக நான் காரில் சாலையில் சென்று கொண்டிருந்த போது அங்கு அதிக பனிமூட்டம் இருந்ததால் நீங்கள் ச ஓரத்தில் நடந்து போவது எதுவுமே தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் நானும் அதற்காக ஒரு கல்லை தூக்கி வைத்து நீங்கள் மயக்கமடைந்து விட்டீர்கள். அப்போது உங்கள் மயக்கத்தை உங்கள் மகள்களையும் மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு நான் மீண்டும் எனது வேலைக்காக அவசரமாக வெளியே சென்று விட்டேன். பின்பு நான் தான் உங்களை இந்த மருத்துவமனையில் சேர்த்து தீவிர சிகிச்சையும் கொடுத்தேன் என்று கூறினார். அப்போது இவர் பேக்கரியில் வந்து சாப்பிட்டு முடித்த பிறகு உங்களது ஸ்வீட்ஸ்கள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது என்று கூறினார். பின்பு இந்த உண்மைகள் எல்லாம் நீங்கள் இன்றுதான் எனக்கு சொல்கிறீர்கள் என்று கூறினார். இதை நான் அப்பவே சொல்லியிருந்தால் நீங்கள் வேண்டாம் என்று சொல்லியிருப்பீர்கள். உங்கள் கால்களும் இப்படி ஆகிவிட்டன. இப்போதைக்கு உங்களால் நடக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் செயற்கை கால் ஒன்று உங்களுக்கு வைத்திருக்கிறார்கள். கொஞ்சம் செலவு பண்ணாலும் உங்கள் வாழ் உங்கள் கால்கள் நல்ல முறையில் நடக்கணும். அதனால் நான் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறேன் என்று கூறினார். பின்பு எனக்கு இவனைப் போல் ஒரு அன்பான கணவன் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்று அவனும் நினைத்து கொண்டார். பின்பு இவர்களும் இவர்களும் அந்த பிள்ளைகளை பார்த்து கொண்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழத் தொடங்கினார்கள். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.